நேயர்களுக்கு வணக்கம். ஜாதகத்தில் தொழில் உத்தியோகம் பற்றிய விவரங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்ற விஷயங்களை திரட்டி இந்த வீடியோவிலே பேசி வெளியிடுகிறேன். பொதுவாக தொழிலை குறிக்கக்கூடிய இடம் லக்கினத்திலிருந்து பத்தாம் இடம் கர்மஸ்தானம் என்று ஜோதிட மூல நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து நாலாம் இடமும் உத்தியோகத்தை தொழிலை செய்யக்கூடிய இடம் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது பல நூல்களிலே. எனவே ஜாதகத்தில் அவரவர் ஜாதகத்தில் பத்தாம் இடம் அல்லது நாலாம் இடம் சிறப்பாக அமைந்திருந்தால் அவர்கள் உன்னதமான தொழிலை செய்து அல்லது உத்தியோகத்தை பார்த்து பல லட்சங்களை சம்பாதிக்கக்கூடிய திறமை உடையவர்களாக இருப்பார்கள். பத்தாம் இடத்த அதிபதி பத்தாம் இடத்திலே இருந்தாலும் நாலாம் இடத்து அதிபதி நாலாம் இடத்திலே இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு உன்னதமான தொழில் உத்தியோகம் அமைந்து லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிப்பார். பொதுவாக புதன் நாலாம் இடத்திலே இருந்தால் வியாபார நுணுக்கங்கள், வியாபார திறமை, உத்தியோக பேச்சு திறமை, எழுத்து திறமை போன்றவற்றை கொடுப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து நாலாம் இடத்திலே பெரும்பாலும் சுபகிரகங்கள் இருப்பது நல்லது. அதே போல பத்தாம் இடத்திலேயும் சுபகிரகங்கள் இருப்பது நல்லது. அசுப கிரகங்களும் இருக்கலாம், இருந்தாலும் ஆட்சி உச்சம் பெற வேண்டும் அல்லது வர்க்கோத்தமம் பெற வேண்டும். அவ்வாறு பலம் பெற்றிருந்தால் பத்தாம் இடம் தொழில் உத்தியோகத்தை சிறப்பாக ஜாதகருக்கு வழங்கும். நாலாம் இடம் பலம் பெற்றிருந்தாலும் இவ்வாறான விஷயத்திலே ஜாதகர் பல லட்சங்களை சம்பாதிக்கக்கூடிய நிலையை தந்துவிடும். அடுத்து கூட்டுத் தொழில் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. திருமணம் ஆனவர்களுக்கு மனைவியும் கூட்டுத் தொழிலாளி என்றே பல நூல்களிலே ஆசிரியர்கள் எழுதியிருக்கிறார்கள். எனவே கூட்டுத் தொழில் என்பது கூட்டாளியை குறிக்கும் அல்லது மனைவியை குறிக்கும். இவ்வாறான நிலையில் ஏழாம் இடம் சிறப்படைய வேண்டும் கூட்டுத் தொழிலுக்கு. ஆக மூன்று இடங்கள், பத்தாம் இடம் தொழில் கர்மஸ்தானம், நாலாம் இடம் சுகஸ்தானம், ஏழாம் இடம் கூட்டுத் தொழிலை குறிக்கக்கூடிய இடம். ஆக இந்த மூன்றும் பலம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் கண்டிப்பாக வாழ்க்கையில் பல லட்சங்களை கோடிகளை சம்பாதிக்க முடியும் என்று பல அறிஞர்கள், ஜோதிட அறிஞர்கள் தங்களது புத்தகத்திலே எழுதியிருக்கிறார்கள். பத்தாம் இடத்து அதிபதி பத்தாம் இடத்திலே இல்லாவிட்டாலும் நட்பு ராசிகளிலே அமைந்து பத்தாம் இடத்தை பார்த்தாலும் மிகவும் சிறப்பான ஒரு நிலை என்று கூறப்படுகிறது. அதே போல நாலாம் இடத்து அதிபதி நாலாம் இடத்திலே இல்லாவிட்டாலும் நாலாம் இடத்தை நாலாம் இடத்து கிரகம் பார்க்கும் நிலை ஏற்பட்டாலும் அல்லது நாலாம் இடத்தில் நாலாம் இடத்து கிரகத்தினுடைய நட்பு கிரகம் யாராவது ஒருவர் இருந்தாலும் குரு அவர்களை பார்த்தாலும் குரு பார்க்க கோடி நன்மை என்று ஜோதிட மூல நூல்களிலே சொல்லப்பட்டிருப்பதால் பத்தாம் இடத்தை குரு பார்த்தாலும் நாலாம் இடத்தை குரு பார்த்தாலும் ஏழாம் இடத்தை குரு பார்த்தாலும் உன்னதமான தொழில் உத்தியோகம் அமைந்து அந்த ஜாதகர் பல லட்சங்களை பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடியவராக இருப்பார் என்பதிலே சந்தேகத்துக்கு இடமில்லை. எனவே நேயர்கள் தங்களது ஜாதகத்தை எடுத்து லக்கினத்திலிருந்து நாலாம் இடம் எவ்வாறு அமைந்திருக்கிறது, ஏழாம் இடம் எவ்வாறு அமைந்திருக்கிறது, பத்தாம் இடம் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பதை நீங்களே பார்த்து உங்களுடைய தொழில் உத்தியோகம் எவ்வாறு சிறப்பாக அமைகிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நேயர், இந்த வீடியோவை காணும் நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவை காணும் அனைவருக்கும் எனது நல்ல ஆசீர்வாதங்களையும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.